السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய மறுமை நாளுடைய சிறிய அடையாளங்கள் என்ற அந்த பாடத்தொடரிலே சென்ற வாரம் உண்மையான சாட்சியை மறைப்பதும் மறுமை நாளுடைய அடையாளமா அடையாளம் என்ற விடயத்தை சென்ற வாரம் பார்த்தோம். இன்றைய தினம் பார்க்க இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு தலைப்பு தான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை இறக்கி வைத்திருக்கின்றானோ அந்த ஒன்றை கொண்டு தீர்ப்பு செய்யாமல் விடுவதும் மறுமை நாளுடைய அடையாளம். ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்த அந்த ஒன்றை கொண்டு தீர்ப்பு செய்வது அது அல்லாஹ்வினால் கடமையாக்கப்பட்டவைகளில் நின்றும் உள்ள ஒன்று என்பதை நாங்கள் அறிவது அவசியம். அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளார், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே, உமது ரப்பின் மீது ஆணையாக அவர்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட பிணக்கில் உம்மை அவர்கள் நடுவராக்கி பின்னர் நீர் தீர்ப்பு வழங்கியதில் எத்தகைய அதிருப்தியையும் தங்கள் மனங்களில் கொள்ளாமல் அப்படியே ஏற்று முற்றிலும் வழிபடாத வரையில் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டார். இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சத்தியமிட்டு சொல்றான், உமது ரப்பின் மீது ஆணையாக லா யுமினூன், அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆக மாட்டார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். இந்த இடத்துல அல்லாஹ் ஈமானுடைய பரிபூர்ணத்துவத்தை அல்லாஹ் இல்லை என்று சொல்லவில்லை. அல்லாஹ் இந்த இடத்துல நஃபீ செய்வதெல்லாம் ஈமானுடைய அடிப்படையை தான் அல்லாஹ் இந்த வசனத்துல நஃபீ செய்திருக்கிறான். எதுவரைக்கும் ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும், அவர்களுக்கிடையே ஏற்பட்ட பிணக்கில் உம்மை அவர்கள் நடுவராக்கி அல்லாஹ் சொல்றான். இந்த வசனம் இந்த வசனத்துடைய கருத்தை நான் ஆரம்பத்தில் முழுமையாக சொன்னேன். இந்த வசனம் தீனுடைய மிக முக்கியமான மூன்று படித்தரங்களை இந்த வசனம் பொதிந்திருக்கிறது. முதலாவது இஸ்லாம், இரண்டாவது ஈமான், மூன்றாவது இஹ்சான். இந்த வசனத்தில் அல்லாஹ் இந்த மூன்று தீனுடைய முக்கியமான படித்தரங்களை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் என்ற இந்த வசனத்தில் வரக்கூடிய ஃபீமா ஷஜர பைனஹும் என்ற வார்த்தை வரைக்கும் அல்லாஹ் இஸ்லாத் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்க தீர்ப்பு வழங்கியதில் எத்தகைய அதிருப்தியையும் அவர்கள் தங்கள் மனங்களில் கொள்ளாமல். இந்த வசனத்துல அல்லாஹ் ஈமான் சொல்லியிருக்கிறான். வயுசல்லிமு தஸ்லீமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வழங்கப்பட்ட அந்த தீர்ப்பு அப்படியே ஏற்று முற்றிலும் வழிபடாத வரையில் அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக மாட்டார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்றாவது இந்த அடியிலே இந்த வரியிலே அல்லாஹ் இஹ்சான் உபகாரத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டுள்ளார். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல இன்னும் ஒரு இடத்துல கூட அல்லாஹ் இறக்கி வைக்கப்பட்டதை கொண்டு தீர்ப்பு செய்யாதவர்களுக்கு அல்லாஹ் எச்சரிக்கையும் செய்திருக்கிறான். அல்லாஹ் இறக்கி வைத்த அந்த ஒன்றை கொண்டு தீர்ப்பு செய்வதை கடமையானவைகளில் என்றும் உள்ள ஒன்றாக அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். وَمَنْ لَمْ يَحْكُمْ بِمَا أَنزَلَ اللَّهُ فَأُولَٰئِكَ هُمُ الْكَافِرُونَ. எவர்கள் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு வழங்கவில்லையோ அவர்கள் தாம் இறை நிராகரிப்பார்கள் என்று ஒரு இடத்திலும், இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் தாம் பாவிகள் என்றும், இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் அநியாயக்காரர்கள் என்றும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிட்டுள்ளார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு வழங்குவதை விடுவதை மிக கடுமையாக அல்லாஹ் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றான். ஏன் அல்லாஹ் அருளியதை கொண்டு யார் தீர்ப்பு செய்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு இந்த துனியாவுடையும் ஆഖிரத்திலும் அவர்களுக்கு சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிறது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பொறுப்படுத்தியிருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்வதை விடுவ யார் விடு அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்யப்படுவது விடப்படும் பொழுது அது மறுமை நாளுடைய அடையாளத்தில் நின்றும் உள்ள ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். லதுன்கதன்ன உரல் இஸ்லாம் உர்வதன் உர்வா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறிப்பிடப்பட்ட இந்த செய்தி முஸ்னத் அஹ்மதுல பிசனதின் ஸஹீஹ் ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர் தொடர் வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, லதுன்கதன்ன உரல் இஸ்லாம் உர்வதன் உர்வா. இஸ்லாத்துடைய அதாவது இந்த ஹதீஸுடைய கருத்து என்னண்டா, மனிதர்கள் ஒரே அடிக்க இஸ்லாத்தை முழுமையாக விட்டுட மாட்டாங்க. இஸ்லாத்தை ஒரே தடவையிலே முழுமையாக விட்டுட மாட்டாங்க. இஸ்லாத்துடைய சில அர்க்கான்களை ஆரம்பமாக பால்படுத்துவார்கள், அதற்கு பின்னால் இன்னும் சிலதை விட்டு விடுவார்கள். அந்த ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆரம்பமாக அதாவது விடப்படக்கூடிய ஒன்றுதான் அல் ஹுக்கும், அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்யப்படுவது தீர்ப்பு செய்யாமல் விடுவதாகும்.
ஆஹிருஹுன்ன அஸ்ஸலா, மனிதன் கட்டம் கட்டமாக விட்டு விட்டு இறுதியில் அவன் தொழுகையே விட்டு விடுவான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இந்த ஹதீஸினூடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மறுமை நாளுடைய அடையாளத்தில் நின்றும் உள்ள ஒன்றுதான் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்யாமல் விடுவது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டுள்ளார். நிச்சயமாக இந்த அடையாளம் நாம் வாழ்ந்து கொள்ள வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அதிகமான இஸ்லாமிய நாடுகளில் இந்த அடையாளத்தை எங்களால் காண முடியும். இஸ்லாம் என்ற இஸ்லாமிய நாடென்ற பெயர்தான் இருக்கிறதே தவிர மாறாக அவங்க இஸ்லாத்தை கொண்டு வெறுமனே மூன்று விடயங்கள்ல மாத்திரம்தான் இஸ்லாம் சொல்லப்பட்டதை கொண்டு தீர்ப்பு செய்யணும். நிக்காஹோடு சம்பந்தப்பட்ட விஷயம், விவாகரத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயம், தலாக்குடன் அனந்தர சொத்துடன் சம்பந்தப்பட்ட விஷயம், இதை தவிர ஏனைய விடயங்கள்ல இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் அல்லாஹ் இறக்கி வைத்த அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்யாமல் தான் இன்றைய அதிகமான இஸ்லாமிய நாடுகள்ல நாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், தண்டனைகள், ஜினாயியாத், குற்றவியல், ஷரீஅத்துடைய வரையறைகள், இது போன்ற விடயங்களில் இன்று அதிகமான இஸ்லாமிய நாடுகள், அதாவது பாரசீக, அதே போன்று பிரிட்டிஷுடைய லோக்கல் இவைகளை கொண்டுதான், அதாவது பிரிட்டிஷ் லோ, பிரெஞ்சு லோ இவைகளை கொண்டுதான் அதிகமான இஸ்லாமிய நாடுகள் இந்த விடயங்களில் தீர்ப்பு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல மிக அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றான். உமன் அஹ்ஸனு மினல்லாஹி ஹுக்மன் லிகௌமி யுகினூன், உறுதி கொண்டுள்ள சமூகத்தாருக்கு தீர்ப்பு செய்வதில் அல்லாஹ்வை விட மிக்க அழகானவர் யார் இருக்கிறார் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டிருக்கிறார். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் அவனுடைய மார்க்கத்தின் பால் அழகான முறையில் மீட்டுமாறும், மேலும் எதனை எங்களுக்கு மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றானோ அதை கொண்டு தீர்ப்பு செய்வதற்கும், ஏனென்றால் அல்லாஹ் எதனை மார்க்கமாக்கியிருக்கின்றானோ அதை அதை கொண்டு தீர்ப்பு செய்வதில் தான் சந்தோஷம் சந்தோஷம் இருக்கின்றது என்பதை கூட மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நிலைமைகள், நபித்தோழர்களுடைய நிலைமைகள், அவர்களுக்கு பின்னால் வந்த தாபிஊன்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்களுடைய நிலைமைகளை நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் ரப்பு இறக்கி வைத்த ரப்பினால் அருளப்பட்ட அந்த மார்க்கத்தை கொண்டு தீர்ப்பு செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேலும் அவர்கள் அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்ததன் காரணத்தினால் மிக சந்தோஷமாகவும் செல்வ செழிப்பினுடனும் அவர்கள் வாழ்ந்துவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து சென்றிருக்கின்றார்கள் அல்லாஹுடைய அருளினால். எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய மார்க்கத்தின் பக்கம் மிக அழகான முறையில் எவ்வாறு அந்த முன்னோர்கள் மார்க்கத்தில் உறுதியாக இருந்தார்களோ, அல்லாஹ் அருளியதை கொண்டு தீர்ப்பு செய்துவிட்டு சென்றார்களோ, அதே போன்று நாமும் மார்க்கத்தில் உறுதியாக இருப்பதற்கும் அல்லாஹ் அருளியதை கொண்டு நாமும் தீர்ப்பு செய்வதற்கும் அதை எங்களுடைய ஜீவிய காலத்திலே கடைபிடிப்பதற்கும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்களையும் எவ்வாறு இந்த இடத்தில் ஒன்று சேர்த்தானோ அதே போன்று நாளை மறுமை நாளில் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பிச்சலங்களுடைய தலைவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடன் அல் ஃபிர்தௌசுல் அலா என்று சொல்லப்படக்கூடிய அந்த உயர்ந்த சுவனபதியிலே ஒன்று சேர்ப்பானாக என்று வேண்டி முடித்துக் கொள்கின்றேன். சுப்ஹானக அல்லாஹ் பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.